வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்புங்க. நம்ம லைனில் நிறைய ஜாதகம் வந்து ரிஜிஸ்டர் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ நீங்கள் கொங்கு வேளாள கவுண்டராக இருந்தால் நீங்கள் எந்த ஏரியாவில் பார்க்குறீங்கன்னா பார்த்து எடுத்து சூட்டபிள் பண்ணிக்கலாங்க. நிறைய மேரேஜஸ் வந்து நம்ம லைனில் முடியுதுங்க. இப்போ நம்ம மேட்ரிமோனி உங்களுக்கு டே பற்றிய டீட்டெயில் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், அஜய் கொங்கு மேட்ரிமோனின்னு. யூடியூப்லேயும் சர்ச் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கூட உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே இதே நம்பருக்கு அனுப்பிச்சி விடலாம். இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று டபுள் ஜீரோ எண்பத்தி மூணுங்க. இதே நம்பர் தான். நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா அதை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான ஜாதகம் நாங்கள் வாட்ஸ்அப்லேயே போட்டு விட்ருவோம். அது இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு தேவையான ஜாதகம் உங்களுக்கு பொருத்தமாக வருது அப்படின்னா அதையும் நாங்கள் வந்து உங்களுக்கு ரெகுலராக மூணு மூணு ஜாதகம் வாட்ஸ்அப்பில் உங்கள் ஏஜுக்கு தகுதி, உங்களுக்கு என்ன நீங்கள் கேட்குறீங்க, கான்செப்டில் எதிர்பார்க்குறீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரியான ஜாதகங்கள் வாட்ஸ்அப்லேயே அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஸோ கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்பிக்கையோடு எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம் எல்லாமே அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.